Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சக்கரவள்ளி கிழங்கு தான் எடுத்திருக்கிறோம். இது வீடியோவுக்காக ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு இதை வீடியோ எடுக்கிறதுக்கு. கொஞ்சம் காஞ்சிருச்சு அவ்வளோதானே தவிர நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி பயன்படுத்துங்க. இந்த சக்கரவள்ளி கிழங்கை நல்லா இட்லி போனியில் வச்சு ஆவிலேயே வேவிக்கணும். ஆவிலேயே வேக வச்சு நீங்கள் டெய்லியும் சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா வாரத்தில் ஒரு நாளைக்காவது நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சக்கரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதில் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதே மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை என்பதும் இருக்கவே இருக்காதுங்க. நீங்கள் வாரத்தில் ஒரு முறை சாப்பிட்டீங்கன்னாவே போதும், மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவே இருக்காது. அதே மாதிரி வாரம் வாரம் ஒரு முறை சாப்பிடுங்க. கர்ப்பிணி பெண்கள்லாம் இந்த சக்கரவள்ளி கிழங்கை அடிக்கடி சாப்பிடும் பொழுது கரு வளர்ச்சி என்பது நல்லா இருக்கும். அதே மாதிரி வயிற்றில் வளரக்கூடிய அந்த கரு குழந்தையும் பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கும். இதை சாப்பிட்டு வரதுனால நம்முடைய உடல் நல்ல இளமையோடும் நல்ல ஆரோக்கியமோடும் இருக்கும். சுறுசுறுப்பாக இருப்பீங்க. சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்டா சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அந்தளவுக்கு மருத்துவ குணங்கள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். உடல் எடையை குறைக்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்களும் கண்டிப்பாக சாப்பிட்டு வர்றதுனால உடல் எடை ரொம்ப சீக்கிரமாக குறையும். மேலும் அல்சர் பிரச்சனையை முழுமையாக சரி செய்யக்கூடியது. ஆண்களுக்கு விரைப்புத்தன்மையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி உடலுறவின் அந்த இன்பத்தை அதிகரிக்கக்கூடியது. ரொம்ப நேரம் அந்த உடலுறவின் இன்பத்தை தக்க வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த சக்கரவள்ளி கிழங்குல இருக்குது. அதாவது கிழங்கு வகைகள் எல்லாமே நம்மளுடைய நரம்புக்கு பலத்தை சேர்க்கக்கூடியது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க.